தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே கூலி பறித்தாலும், கூட இருந்தே கூலி பறித்தாலும் கொடுத்தது காத்தினிக்கும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கு விடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கு விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே கூலி பறித்தாலும், கூட இருந்தே கூலி பறித்தாலும் கொடுத்தது காத்தினிக்கும்.